கேது உச்சமடைகிறார். எங்கே போனாலும் பிரச்சனை தான். வாயே பிரச்சனை விருச்சிகத்துக்கு. கம்முன்னு இருக்கணும். எல்லாம் பண்ணிட்டு சர்க்குன்னு குத்தும் ஒரு குத்து. அதனால தான் தேளுக்கு கடிச்சிக்கிறத விட கொட்டுறதுக்கு விஷம் ஜாஸ்தின்னு சொல்கிறோம். விருச்சிக ராசி சட்டார்னு அட்டிக்கும். அந்த விருச்சிக ராசிக்கு வர கோபம் இருக்குல்ல, அது ஒரு மாதிரியான கோபம், அது பயங்கர கோபம். அது 15-16 வயசு குழந்தை கூட பாருங்கள், விருச்சிக ராசியில் அப்படியே ஒரு வரட்டு கருவும் வரட்டு கோபம் வரும். அப்படியே நம்மளுக்கே இந்த பொறுமையை நம்மளே இழந்துருவோம். அந்த மாதிரி ஒரு கோபம், என்னமோ அப்படியே பயங்கர ஒரு ஹைப்பராக நடந்துப்பாங்க சில விஷயத்தில். காரணம் என்னென்னா, விருச்சிக ராசி ஏக்கம் எல்லாமே பெரிய லெவலில் நல்லா வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது நடக்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும் விருச்சிகத்துக்கு. அந்த ஏக்கம் இருந்து கொண்டே, சந்திரன் நீச்சமாகறார்ல, அந்த ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ஜாலியாக தேட்டருக்கு போகும்போது ஜாலியாக இருக்கும் விருச்சிகம். 10 நாள் வீட்டில் அழுவோம்.